Ah, yes, Mr. Kothari. Yeah, we'll have a good look at the shares of Kirloskar. I guess they should be showing an upward trend from now.
Sir, உங்களுக்கு ஒரு Register தபால் வந்திருக்கு.
There's nothing much to worry. Yeah, that's right. Mm-hmm. Could be done. Yeah, I'll see you in the afternoon. Bye-bye. Hmm? எனக்கே வக்கீல் நோட்டீஸா? என்ன அவ விவாகரத்து பண்ண போறாளா?
என்னங்க என்னங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
என் தம்பியோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே. அவன் பொண்டாட்டி அவனுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா.
லட்சுமி பத்தி அப்படிலாம் நினைக்காதீங்க. அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததோ, ஒருவேளை அவங்க அப்பா எடுத்த முடிவா கூட இருக்கலாம். என்னங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன், கோச்சுக்க மாட்டீங்களே?
என்னடி
லட்சுமியோட நாம கொஞ்ச நாள் தான் பழகிருக்கோம். அவ நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு, இப்ப வாழா வெட்டியா நிக்கிறா. அவளும் உங்க தம்பியும் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில ஒன்னா சேர்ற வரைக்கும் நாம ரெண்டு பேரும் சுய கட்டுப்பாடோட வாழ்ந்தா என்ன? உங்களுக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்லையே?
என்ன சொன்ன? எனக்கு ஆட்சேபனையா? எங்கேயோ பிறந்தவளுக்கா நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க. என் கூட பிறந்த வண்டி அவன், அவன் சந்தோஷமா இருக்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்காது. இப்ப சொல்றேன் கேட்டுக்க, என்னைக்கு என் தம்பி அவன் பொண்டாட்டியோட சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறானோ அன்னைக்கு தாண்டி இனிமே நமக்குள்ள சந்தோஷம். Okay, good night. Welcome welcome. வாங்க சார், வக்கீல் புருடாச்சாரி வாங்க. இப்போ உங்க வீட்டுக்கு வந்து உங்களை உதைச்சா உங்க பொண்டாட்டி வருத்தப்படுவாங்க, உங்களையே டைவோர்ஸ் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. எங்க வீட்டுக்கு கூப்பிட்டு உங்களை உதைச்சா செந்திலுக்கு விஷயம் தெரிஞ்சு போயிடும். செந்திலுக்கும் விஷயம் தெரியக்கூடாது, உங்களையும் உதைக்கணும். அதனால்தான் இது என் ஃப்ரெண்டு வீடு, இங்க உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கேன். லோக், என் தம்பிக்கு அனுப்புன விவாகரத்து நோட்டீஸ முதல்ல நீங்க வாபஸ் வாங்கிக்கிறீங்க. இல்ல
அறிவு கட்ட முண்டம் ஒன்னதான்.
நம்ம எல்லாருடைய குறிக்கோளும் ஒண்ணுதான்டா. செந்திலும் நாகலட்சுமியும் நல்லா இருக்கணும். அதுக்கு நீங்க கிழக்கால வரீங்க, நான் வடக்கால வரேன்.
என்ன சார் சொல்றீங்க?
இது உன்னுடைய ஃப்ரெண்டு வீடு தானே?
ஆமா.
பயத்த பசிக்குது, ஒரு ரவா தோசை ஏற்பாடு பண்ண.
விஷயத்தை முதல்ல சொல்லுங்க சார்.
சரவணமுத்து, நான் மட்டும் அந்த நாச்சியார்புரம் நாகராஜனை நடு ரோட்ல மடக்கி இருக்கலன்னா அவன் வேற ஒரு வக்கீல பார்த்திருப்பான். செந்திலுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருப்பான். நடுவுல நான் பூந்தேன்டா முட்டாள்.
என்னப்பா சொல்லுங்க சார்.
இந்த வேங்கப்புலி வரதாச்சாரி ஒரு கணவனையும் மனைவியும் பிரிச்சு வச்சதா சொன்னா யாரா நம்புவான்? சேர்த்து வைக்கிறவன்டானா? அது இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும். ரவா தோசை கட்டண என்னாச்சு?
பின்ன ஏன் சார் நீங்களே விவாகரத்து நோட்டீஸ் அனுப்புனீங்க?
நீ தானே புடவை இழுத்து இடுப்புல சொருகின.
My wife.
குழந்தை, நான் செந்திலுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறேன்னா செந்தில் நாகலட்சுமிக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருப்பான். ஏற்கனவே கோபத்துல பனைமரத்தினுடைய உச்சியில உட்கார்ந்து இருக்கிற நாச்சியார்புரம் நாகராஜன் அப்புறம் இமயமலை உச்சியில போய் உட்காந்துப்பான். அப்புறம் ரெண்டு பேரையும் நான் எங்க சேர்க்கறது?
அப்படின்னா இப்போ உங்களுடைய பிளான் என்ன சார்?
நாம செந்திலுடைய கௌரவத்தை முச்சந்திக்கு கொண்டு வந்து நிறுத்தணும். அவனை தலையில தூக்கி வச்சு கூத்தாடின்னு இருக்கிற இந்த ஊரு நாளைக்கு அவன் மூஞ்சில சீ தூணு காரி துப்பணும். அவனுக்குள்ள இருக்கிற அந்த தான்கிற அகம்பாவம் ஈகோ ஒழியணும். அவனா நம்ம கிட்ட வந்து உண்மையான பிரச்சனை என்னன்னு சொல்லணும். அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு நாம அவங்கள சேர்த்து வைக்கணும். பாத்தேடா, ரவா தோசை சாப்பிடாமலேயே என் மூளை எப்படி எல்லாம் வேலை செய்யறது.
சார், நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. இதுதான் உங்களுடைய உண்மையான நோக்கம்னா கோர்ட்டுக்கு வந்து எப்பேற்பட்ட பச்சையான புழுக சொல்ல சொன்னாலும் நான் தயார். இது சத்தியம். இப்போ என் பேர் என்னன்னு கேளுங்க.
உன் பேர் என்ன?
படே குலாம் அலிகான். இந்த அளவுக்கு போய் சொல்ல தயார்.
வெரி குட்ரா, படே குலாம் அலிகான்.
சார், கூட இருந்து குழி பறிச்சா அந்த நண்பன் புரூட்டஸ், இந்த நண்பன் புரூட்டஸும் குழி பறிப்பா. ஏன்னா அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக நான் எந்த கோணி புழுகும் சொல்ல தயார். என்னையும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க சார்.
ஆஹா, you too Brutus.
Sir, தயவு செஞ்சு நான் பொம்பளை தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு பொம்பளை வாயால வரக்கூடாது எப்பேற்பட்ட ஆகாச புழுகையெல்லாம் நான் கோர்ட்ல சொல்ல தயாரா இருக்கேன். என்னையும் நீங்க உபயோகப்படுத்திக்கங்க சார்.
கவலைப்படாதம்மா, உன்னையும் நான் கண்டிப்பா உபயோகப்படுத்திக்க போறேன். பொய் சொல்லத்தானே? ஆமா, என்ன உங்க அப்பா மகாவித்வான் சம்பந்தத்தினுடைய மூச்சியே காணோம்?
அப்பா
நேரடி தாக்குதல்ல இறங்குவோமா?
முருகா, அசத்தியமேவ ஜெயத்தே, பொய்மையே வெல்லும்.
பொய் சொல்றதா முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் முருகன் துண்டு மேல எதுக்கு?
என்னடா என்கால வளர?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்திம்பேர்.
எதுக்குடா?
பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி சார்பில் முதன் முதல்ல உங்களுக்கு எதிராக நான் தான் வாதாட போறேன்.
நீயும் நானுமா பாச்சு, நீயும் நானுமா. தழுவிடா
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்திம்பேர்.
பாச்சுக்கண்ணா.
என்ன அத்திம்பேர்?
சீப்படா.
Silence, silence, silence.
கடவுளால ஒண்ணு சேர்த்து வைக்கப்பட்ட தம்பதிகளை பிரிச்சு வைக்கிற ஒரு சந்தர்ப்பம் வரும்போது சட்டமும் சரி, அதை பாதுகாக்கிறீங்களா மாதிரி நீதிபதிகளும் சரி வருத்தப்படாம இருக்க முடியாது. ஆனாலும் எங்க கடமையை நாங்க செய்யறோம். இந்த கேஸ் நடந்து வாதங்கள் முடிஞ்சு நான் தீர்ப்பு எழுதுற கடைசி நிமிஷத்துக்குள்ளேயாவது இந்த தம்பதிகள் ஒண்ணு சேரணுங்கிற பிரார்த்தனையோட இந்த கேஸை நான் தொடங்குறேன். Mister Varadachari, you may start.
அத்திம்பேர் உங்களாத்தான் கேச துவங்குங்க.
ஏண்டா எனக்கு கோர்ட்டோட விதிமுறைகள்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? திட்டு சொன்னா மட்டும் கேச துவங்க கூடாதுடா. பக்கத்துல நிக்கிறானே டவாலி, அவன் 3 பேரும் வரதாச்சாரி வரதாச்சாரி வரதாச்சாரின்னு என்ன கூப்பிடணும், அப்புறம் தான் துவங்கணும்.
ஐயோ, அது சாட்சிகளுக்கு தான் அத்திம்பேர், வக்கீல்களுக்கு இல்ல.
கோர்ட்ல விதிமுறைகள்லாம் மாத்திட்டால யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லை.
Mister Varadachari, mister Varadachari, time ஆயிட்டே இருக்குது. கேஸ சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களா? ஐயோ மிஸ்டர் வரதாச்சாரி, ஆரம்பிங்க சார். ஏதாவது பிரச்சனையா?
Your honour, starting trouble.
Order, order, order.
Your honour, இது என்ன வேடிக்கையா இருக்கு? வழக்க வாதாட வந்த வக்கீல் ஸ்டார்டிங் ட்ரபிள்னா நம்ம என்ன தள்ளி விட்டா ஸ்டார்ட் பண்ண முடியும்?
Order, order, order.
Your honour, பிரச்சனை என்னன்னு நீங்க கேட்டீங்க, நான் ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொன்னேன். உடனே எனக்கு தான் ஸ்டார்டிங் ட்ரபிள் நினைச்சு இவங்க எல்லாம் சிரிச்சுட்டாங்க. ஆனா எனக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் இல்ல. ஒரு இளம் பெண்ணுடைய வாழ்க்கையில ஆரம்பத்திலேயே ஸ்டார்டிங்லயே ட்ரபிள் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கத்தான் நான் ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொன்னேன். இது சிரிக்க வேண்டிய பிரச்சனை இல்ல, கொஞ்சம் சீரியஸா அணுக வேண்டிய பிரச்சனை. இதெல்லாம் பெருமதிப்பிற்குரிய எதிர்கட்சி வக்கீல் மிஸ்டர் பார்த்தசாரதிங்கிற பாச்சுவுக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்ல. ஏன்னா அவர் சட்டக்கல்லூரியில படிச்சு BABL பட்டம் வாங்கியிருக்கலாம். வாழ்க்கைங்கிற பள்ளிக்கூடத்துல அவர் இன்னும் 1ஆம் கிளாஸ்ல கூட அடி எடுத்து வைக்கல. அவர் ஒரு கட்ட பிரம்மச்சாரி.
இது இருக்காரு மிஸ்டர் செந்தில், அவரும் படிச்சவர் தான். வாழ்க்கையில மிகப்பெரிய பொசிஷன்ல இருக்கிறவர். பல பேருடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்கார். ஆனா அவரே வாழ்க்கையை இன்னும் சரியா புரிஞ்சுக்கலையே. தன்னுடைய தாலி கட்டின மனைவியை எப்படி நடத்துறது அப்படின்னு அவருக்கே இன்னும் புரியலையே. இந்த மாதிரி ஒரு புருஷன் தினம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா எந்த மனைவி சார்? எதை சார் அப்ஜெக்ட் பண்றீங்க?
இன்னி வரைக்கும் ட்ரிங்க்ஸ் என் கையால கூட நான் தொட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தேன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
சாட்சியத்தை வச்சுதான் சொல்றேன்.
யார் அந்த சாட்சி?
Mister GRK.
GRK GRK GRK.
இவர் யார் சார்?
என்னுடைய உயிருக்குயிரான நண்பர்.
இவருக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் உண்டா?
குடி பழக்கம் உண்டு.
GRK.
Order order.
Mister GRK, இவர் எந்தெந்த ட்ரிங்க்ஸ் பார்ட்டில எல்லாம் கலந்துகிட்டாரு, அந்த பார்ட்டிக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கறத இந்த கோர்ட்டுக்கு சொல்ல முடியுமா?
அதான் சார் அவர்கிட்ட இருக்கிற கிரேட் ஸ்பெஷாலிட்டி. மத்தவங்க எதிரில் அவர் குடிக்கவே மாட்டார். ஏன்னா இமேஜ் ஸ்பாயில் ஆயிடுமா. யாருக்கு தெரியாம நான் தனியா வாங்கிட்டு வர, அவர் மொட்டை மாடியில உட்காந்து தனியா குடிப்பார்.
யாரு விட்டு மொட்டை மாடியில?
என் வீட்டு மொட்டை மாடியில சார்.
சோ இவர் குடிக்கிறது உங்களுக்கும் உங்க வீட்டு மொட்டை மாடிக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா sir.
That's all, Your Honor.
Mister Pachu, any questions?
No questions please.
Mister Varadachari, you may proceed.
So தினம் ராத்திரி இவர் குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவார். எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு. அதுக்கு மேல தூங்கிட்டு இருக்கிற பொண்டாட்டி எழுப்பி அவளை குதிரைச்சவுக்கால அடிச்சா எவதான் சார் பொறுத்துட்டு இருப்பா?
நோ நோ, இது அப்பட்டமான பொய். நான் அவளை குதிரை சவுக்கால் அடிச்சா இது வரைக்கும் நான் அவளை தொட்டது கூட கிடையாது. சத்தியமா சொல்றேன் your honour, இது நாள் வரைக்கும் அவளை நான் தொட்டது கூட கிடையாது.
சாட்சி இருக்கு சார்.
கூப்பிட முடியுமா சார்?
கூப்பிட்டா அந்த சாட்சியை உங்களால விசாரிக்க முடியுமா சார்?
Your honour, அந்த சாட்சி யாரா இருந்தாலும் குறுக்கு விசாரணை செய்ய நான் தயாரா இருக்கேன்.
அந்த சாட்சி வேற யாரும் இல்ல, இவருடைய அண்ணன் சரவணமுத்துவும் அண்ணி உமா மகேஸ்வர்.
இப்ப எந்த சாட்சியை சார் கூப்பிடுறது?
ரெண்டு பேரையும் சேர்த்தே கூப்பிடுவோம்.
ஒரே சமயத்துல ஒரே கூண்டுல ரெண்டு சாட்சிகளா?
கஜேந்திரன், தம்பதியில பிரிக்கிற பாவத்துக்கு தான் நாம் அடிக்கடி ஆளாரோமே. ஒத்துமையா இருக்கிறவங்களை நாமே பிரிக்கணும். அவங்கள ஒன்னாவே கூப்பிட்டு புண்ணியத்தை தேடிக்குவோம். ஜோடி சேர்ந்தே வரட்டும்.
சரவணமுத்துவும் சம்சாரமோ, சரவணமுத்துவும் சம்சாரமோ, சரவணமுத்துவும் சம்சாரமோ.
மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சரவணமுத்து, இதோ கூண்டல நிற்கிறாரே மிஸ்டர் செந்தில், அவரை உங்களுக்கு தெரியுமா?
தெரியவே தெரியாது, சத்தியமா தெரியாது. இதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்ததே கிடையாது. உனக்கு தெரியுமா? அவளுக்கும் தெரியாது. சோ ரெண்டு பேருக்குமே தெரியாது.
நீ எல்லாத்துக்கும் பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்ல.
நமக்குள்ள ஒரு சிக்னல் இருந்துட்டா பெட்டர். நான் வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கவா? சார், நீங்க யாரை கேக்குறீங்க? இதோ கூண்டுல நிக்கிறாரு அவரா? நான் அவருக்கு பின்னாடி யாரையோ பார்த்து சொல்லிட்டேன். இவரை நல்லாவே தெரியுமே, என் தம்பி இல்லடி?
இவர் இவரோட மனைவிய
தினம் அடி உத குத்துதான்.
மாட்டு சவுக்கு, ஆட்டு சவுக்கு, குதிரை சவுக்கு,
கம்பு கரண்டி கக்கூஸ் திறப்பார்.
எதால வேணாலும் அடிப்பார்.
எப்படி வேணா அடிப்பார்.
கண்மன் தெரியாம அடிப்பார்.
ஆனா காயம் கண்ணுக்கு தெரியாம அடிப்பார்.
ஆனா ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி,
எங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி மட்டும்தான் அடிப்பார். மத்தவங்க யாருக்கும் இவர் இவர் பொண்டாட்டி அடிக்கிற விஷயமே தெரியாது. அதனால இது விஷயமா நீங்க வேற யாரை கூப்பிட்டு விசாரிச்சாலும் அவங்களால சாட்சி சொல்ல முடியாது. எங்க ரெண்டு பேர் சாட்சியத்தை வச்சுதான் நீங்க தீர்ப்பே சொல்ல முடியும். That's all your honour. நீங்க வேற ஏதாவது கேட்கணுமா? இல்லையா உட்காருங்க. எல்லாம் கரெக்டா சொல்லிட்டேனா?
எல்லாம் கரெக்டா சொன்னேன். ஆனா நான் சொல்ல வேண்டியது, ஜட்ஜு சொல்ல வேண்டியது, எதிர்கட்சி வக்கீல் சொல்ல வேண்டியது எல்லாம் நீயே சொல்லிட்ட.
பரவாயில்ல, நான் மாத்தி சொல்லிடுறேன்.
That's all your honour.
Mister Pachu, any question?
No questions please.
இந்த சாட்சியின் கேள்வி ஒண்ணும் கேட்கலையோ?
கேட்க வேண்டிய நேரத்துல கேட்க வேண்டிய ஆளை கேட்பேன்.
கிழிப்ப. சோ ஒரு குடிகாரன் தன்னுடைய பொண்டாட்டியினுடைய உடம்புல காயம் ஏற்படாம அவளை குதிரைச்சவக்கால அடிக்கிறவன். இத்தனைக்கும் மேல ஒரு ஸ்திரீலோலன்.
No! What nonsense is this? Your Honor, please believe me. இது ஒரு அபாண்டமான பொய்.
இது சார் போய் சாட்சி இருக்கு சார்.
யார் சார் உங்க சாட்சி?
உங்களை 10 மாசம் சுமந்து பெத்தெடுத்த உங்க அப்பா.
Your Honor, மத்தவங்க வேணும்னா எனக்கு எதிராக பொய் சாட்சி சொல்லலாம். ஆனா எங்க அப்பா சத்தியமா பொய் சொல்ல மாட்டார். அவர் தமிழ் படிச்சவர்.
Your honour, இவரே இவர் வாயால ஒத்துக்கிறார், இவர் அப்பா பொய் சொல்ல மாட்டார்னு. சோ அவர் சொல்றதை இவர் ஏத்துண்டே தீரணும். என்னுடைய அடுத்த விட்னஸ் மகா வித்வான் சம்பந்தம்.
வணக்கம். வணக்கம்.
இங்க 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 இங்க
சார் இங்க வாங்க வாங்க இங்க வாங்க, சொல்லுங்க
மகா வித்வான் சம்பந்தம் அவர்களே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் போகலாமா?
உங்க ரெண்டாவது மகன் செந்திலுக்கும் உங்களுக்கும் நடுவுல அடிக்கடி சண்டை வருமா? சொல்லுங்க சார். சத்தியமேவ ஜெயதே.
அடிக்கடி வரும் முருகா.
ஏன் சார் சண்டை வரும்? சொல்லுங்க சார். வாய்மையே வெல்லும். ஏன் சண்டை வரும்?
அது அவனுக்கு நிறைய பெண்களுடன் சகவாசமும் சம்பந்தமும் உண்டு முருகா.
அப்பா, நெஞ்சில கையை வச்சு தமிழ் மேல ஆணையா சொல்லுங்க, நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா?
கஜேந்திரன், கஜேந்திரன் அவர் என்ன பாஷையில பேசுறாரு?
சார்.
Your honour, இது பொம்பளைங்க விஷயமாக இருப்பதால், மகாவித்வான் சம்பந்தம் செந்தமிழ் படித்திருப்பதால் பல விஷயங்களை சொல்ல அவர் நா கூச்சப்படுகிறது, குளறுகிறது. அதை நீங்களே கவனித்திருப்பீர்கள். ஆகவே அவரது குளறிலேயே சம்மதமாக ஏற்றுக்கொண்டு தீர்ப்பை எனக்கு சாதகமாக வழங்கிவிடுங்களேன் your honour.
ஆமா முருகா.
மிஸ்டர் பாச்சு, நீங்க இவரை ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
நோ your honour, இந்த சாட்சியை நான் எந்த கேள்வியும் கேட்க விரும்பல.
Your honour, இந்த கேஸ்ல நான் முக்கியமா விசாரிக்க வேண்டிய சாட்சி மிஸ்டர் செந்தில்நாதனுடைய மனைவி திருமதி நாகலட்சுமி.
நாகலட்சுமி, நாகலட்சுமி, நாகலட்சுமி.
ஏம்மா, இவர் தானே உங்க புருஷன்? இவருக்கு குடிப்பழக்கம் உண்டா? இவர் என்னைக்காவது உங்களை அடிச்சு கஷ்டப்படுத்தினது உண்டா? இவருக்கு பிற பெண்களோட சகவாசம் உண்டா? உங்க புருஷனை நான் அயோக்கியன்னு சொல்றேன், நீங்க சம்மதிப்பீங்களா? அம்மா, உங்க சாட்சியத்துக்காக இந்த கோர்ட்டே காத்துக்கிட்டு நிக்கிறது. உங்க புருஷனை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நல்லவர்.
இப்ப நான் சொல்றேன், உங்களை யாரோ வற்புறுத்தி தான் உங்க புருஷன் மேல கேஸ் போடுறதுக்கு கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
யோ, எவன் யாரு என் பொண்ணை மிரட்டுறது?
Order, order.
Judge அவங்க என்ன மன்னிக்கணும் ஐயா. கேஸ் நடக்கிறப்போ நான் பேச வேணான்னு தான் நினைச்சேன். ஆனா என்னால பேசாம இருக்க முடியலையா. உங்களுக்கு என்ன ஐயா, உங்களை எல்லாம் பொறுத்த வரைக்கும் யாரோ ஒரு புருஷன் பொஞ்சாதியோட வழக்க வாதாடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது வழக்கு இல்லையா, என் பொண்ணோட வாழ்க்கை. லட்சுமி, இந்த பையன் இருக்கிற இடத்துல வழக்கு என்னமா பேச்சு? இவன் முகத்துல முழிச்சாலே பாவம். வாமா ஊருக்கு போவோம். ஐயா ஜட்ஜையா, ஐயா லட்சுமி, லட்சுமி, ஐயா என்னையா விடுங்கய்யா, ஜட்ஜையா, ஐயா லட்சுமி, லட்சுமி சம்பந்தி என்ன இது?
இந்த வழக்கு நாளைக்கு ஒத்திவைக்கப்படுகிறது.